பிரபாகரன், கேப்டன் பிரபாகரன், கேப்டன் பிரபாகரன், கேப்டனின் புகழ், கேப்டனின் புகழ், கேப்டனின் புகழ், கேப்டனின் புகழ். மக்கள் தலைவி அந்நியார், மக்கள் தலைவி அந்நியார், மக்கள் தலைவி அந்நியார், மக்கள் தலைவி அந்நியார், கேப்டனின் புகழ், புரட்சி கலைஞர் கேப்டனின் புகழ், புரட்சி கலைஞர் கேப்டனின் புகழ், புரட்சி கலைஞர் கேப்டனின் புகழ், அந்நியார், மக்கள் தலைவி அந்நியார், எங்கள் ஏ தளபதி எல் கே எஸ், எங்கள் ஏ தளபதி L K S, captain captain. Pudukottai தெற்கு மாவட்டத்திலிருந்து ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர், ஊராட்சி கழக செயலாளர்கள் மற்றும் மகளிர் அணி சகோதரிகள், அணி நிர்வாகிகள், தொழிற்சங்க நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்திலே மூன்று பகுதிகள், மூன்று தொகுதியிலே ஆலங்குடி தொகுதி, அறந்தாங்கி தொகுதி, திருமயம் தொகுதி, இந்த மூன்று தொகுதியிலும் இருக்கின்ற ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் ஆதரவோடு ஒவ்வொருவரும் அவரவர் இரண்டு வேன்களிலே வருகை வந்து கேப்டனை ஆசி ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் என்பதற்காகவே புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்திலிருந்து கடக்கோடியிலிருந்து இங்கே வருகை தந்துட்டு இருக்கோம். ஐநூறுக்கும் மேற்பட்டோர். எங்களுக்கு கடவுளாக காட்சியளிக்கின்ற கேப்டன் அவர்கள் என்றென்றும் மக்களுக்காகவே வாழ்ந்தவர், மக்களுக்காகவே வாழ்வார் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, கேப்டன் இந்த யுகம் இருக்கும் வரை இங்கு அன்னதானம் எங்கள் அந்நியார் தலைமையிலே நடைபெறும். அது மக்களுக்கு என்றென்றும் போய் சேர வேண்டும். கேப்டன் அவர்கள் என்றென்றும் நம் மனதிலேயும் கடவுளாக இருந்து ஒவ்வொரு தொண்டனையும் ஆசீர்வதிப்பார். அவரை தொண்டனாக ஏற்றுக்கொண்டதற்கு நாங்கள் எல்லாம் மிக பெருமை அடைகின்றோம். புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் என்றாலே சிறப்பாக அனைத்து ஒன்றிய நகர பேரூச்சராலும் வருகை தந்து இதை சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் அனைத்து ஒன்றியம், நகரம், பேரூர் கழகம், வட்டம், வார்டு, அணி நிர்வாகிகள், தொழிற்சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் இதன் வாயிலாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க வந்து குரு பூஜையில வந்து நீங்க ஐநூறு பேர் கலந்துருக்கீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்குது?
எப்படி எப்படி எங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் என்று ஒன்று நடக்கிறதோ அதை விட ஆயிரம் மடங்கு எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒவ்வொரு வருடம் முதலாம் ஆண்டு குரு குரு பூஜை, அடுத்த வருடம் இதை விட புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்திலிருந்து ஆயிரம் பேருக்கு மேல் நபர்களை கொண்டு வந்து இந்த கேப்டனுடைய ஆலயத்திலே ஆசீர்வாதம் பெற்று செல்வோம். எங்களுக்கு ஒரு நல்ல மனிதனை, நல்ல தலைவனை தலைவனாக ஏற்றுக்கொண்டதற்கு நாங்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அந்த கடவுளுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும். எங்கள் குல தெய்வம் கேப்டன். எங்களுக்கு தனித்தனி தெய்வங்கள் இருந்தாலும் முதல் கடவுள் எங்கள் கேப்டன் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் சொல்லிக் கொள்கிறேன்.
இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் எங்களுடைய இதய தெய்வம் கேப்டன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி மக்கள் வெள்ளம் கடல் போல திரண்டு அந்த அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் மிகப்பெரிய நிர்வாக கூட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் வந்து க கடல் அலை போல கூட்டம் பெருக்கெடுத்து அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க.
குருபூஜையில இன்னைக்கு உங்க தஞ்சை மாவட்டத்துல இருந்து நீங்க கலந்துருக்கீங்க.
ஆமா,
நீங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியா கொடுக்குது? கேப்டன் இல்லாதது உங்க எந்த அளவுக்கு வருத்தத்தை கொடுக்குதுண்ணே?
மிகப்பெரிய வருத்தம் தான் கேப்டன் இல்லாதது. இருந்தாலும் அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்துகிற ஒரு பாக்கியம் கிடைச்சதுன்னு சொல்லி அதில் கொஞ்சம் மன நிம்மதி. இருந்தாலும் கேப்டன் இல்லாத மாபெரும் வருத்தம், பெரிய இழப்பு எங்களுக்கு.
நீங்க இவ்வளவு மக்கள் வந்து இன்னைக்கு கூடுவாங்கன்னு நினைச்சீங்களாண்ணே?
இல்லை, தெரியுமே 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 எங்களுக்கு தெரியும். இதை விட கூட்டம் வருவாங்கன்னு தான் எதிர்பார்த்தோம். இன்னும் நிறைய.
வந்து ஒரு ஒரு வருஷமா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் பேர் வந்துட்டு போயிருக்காங்க.
ஆமா ஆமா,
அதே அளவுக்கு இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு மக்கள் வருவாங்கன்னு?
இல்லை நாங்கள் இன்னைக்கு டோட்டலாக இருபது லட்சம் பேர் இன்னைக்கு கணக்காயிடும். நைட்டுக்குள்ள வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. வர முடியாமல் நிறைய பேர் பாதையில் இருக்காங்க. வந்து சேர்றதுக்குள்ள எட்டு மணிக்குள்ள ஒரு இருபது லட்சம் பேர் வருவாங்கன்னு எங்களுடைய கருத்து.
ஓகே.
நான் தலைமை செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேன். என் பேர் மணிமுத்து. நேற்று கத்தர்ல இருந்து ஒன்பது பேர் வந்திருக்காங்க இந்த குருபூசை கலந்துக்கிறதுக்காக. சவுதி அரேபியால இருந்து ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்திருக்காங்க இந்த குருபூசைக்காகவே ஐம்பத்தி ரெண்டு வந்திருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சது, தெரியாது எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க. கேப்டன் சொன்னா அதிரும் இல்ல, அசம்பிளி.